ஏய், எதுக்குடி 28,000 செலவு பண்ணிருக்க?
ஏன்னா it's my choice. It's my choice. It's my choice. My choice.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
23 கிலோமீட்டர் வரைக்கும் நெருங்கி வந்த அந்த டிட்வா புயல் இன்றைக்கு அதிகாலையில் காரைக்காலுக்கு கிழக்கே 40 கிலோமீட்டர் வரை விலகி சென்றது. இன்றைக்கு இரவு சென்னைக்கு மிக நெருக்கமாக ஒரு 40 கிலோமீட்டரிலிருந்து 60 கிலோமீட்டர் வரைக்கும் இடைப்பட்ட அதிகபட்ச தூரம் 40 கிலோமீட்டரோ அல்லது 60 கிலோமீட்டர் தொலைவில் சென்னை மாநகருக்கு கிழக்கே நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு மழை தொடங்கும். இருந்தாலும் விழுப்புரத்தை புதுச்சேரியை விட விழுப்புரத்திற்கு சற்று கூடுதலாகவும், விழுப்புரத்தை விட செங்கல்பட்டுக்கு சற்று கூடுதலாகவும், செங்கல்பட்டை விட சென்னை திருவள்ளூருக்கு கூடுதலாகவும் இருக்கும். இப்போது சென்னைக்கு எப்படிப்பட்ட மழை, அச்சுறுத்தும் மழையா பாதிக்கும் மழையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அச்சுறுத்தும் மழை தான் சொல்லணும். வணக்கம், செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 30 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 11:30 ஆய்வறிக்கை. நேற்று இரவு நாகப்பட்டினம் மாவட்ட கரைக்கு வேதாரண்யம் நாகப்பட்டினத்திற்கு மிக நெருக்கமாக 23 கிலோமீட்டர் வரைக்கும் நெருங்கி வந்த அந்த டிட்வா புயல் இன்றைக்கு அதிகாலையில் காரைக்காலுக்கு கிழக்கே 40 கிலோமீட்டர் வரை விலகி சென்றது. பிறகு காலை 10:30 மணிக்கு அது பரங்கிப்பேட்டைக்கு கிழக்கே சுமார் 75 கிலோமீட்டர் விலகி சென்றது. இப்பொழுது புதுச்சேரிக்கு கிழக்கே 100 கிலோமீட்டர் வரை விலகி சென்றிருக்கிறது. தற்பொழுது புதுச்சேரிக்கும் கடலூருக்கும் கிழக்கே 100 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கூடிய இந்த நிகழ்வு படிப்படியாக வடகடலோரத்தை நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் ரொம்ப நெருங்காது. இன்றைக்கு இரவு சென்னைக்கு மிக நெருக்கமாக 100 கிலோமீட்டரிலிருந்து ஒரு 40 கிலோமீட்டரிலிருந்து 60 கிலோமீட்டர் வரைக்கும் இடைப்பட்ட அதிகபட்ச தூரம் 40 கிலோமீட்டரோ அல்லது 60 கிலோமீட்டர் தொலைவில் சென்னை மாநகருக்கு கிழக்கே நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விலகி சென்றதன் காரணமாக மழை பொழிவு சற்று ஓய்ந்திருக்கிறது. மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் கடலூர் உள்ளிட்ட ஒட்டுமொத்த வடகடலோரத்திலையும் பெரிதாக மழை இல்லை. இருந்தாலும் அவ்வப்பொழுது தூறல் சாரல் மழை பொழிவுகள் கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வு மீண்டும் வடகடலோரத்தின் சென்னை அருகே இன்றைக்கு இரவும் நாளை அதிகாலையும் இருக்கும். நாளை பகல், அதாவது டிசம்பர் 1ஆம் தேதியும் சென்னையோட வடக்கு பகுதி பழவேற்காட்டை ஒட்டிய பகுதியில் இருக்கும். ஆகிய இன்றைக்கு 30ஆம் தேதி மாமல்லபுரத்திற்கு வடக்கே நகரும் இரவு, பிறகு அதிகாலையில் சென்னையை ஒட்டியும், நாளை 1ஆம் தேதி முழுவதும் சென்னைக்கு வட சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்ட கடற்கரைக்கு அப்பாலும், 1ஆம் தேதி மாலை இரவு வரைக்கும் திருவள்ளூர் மாவட்ட கடற்கரைக்கு அப்பாலேயே இருந்து கொண்டிருக்கும். 2ஆம் தேதி அப்படியே யூட்டர்ன் எடுத்து மீண்டும் திரும்பி கிழக்கு புறமாக வளைந்து உள்ளே வர்றதில் யூட்டர்னா வடக்கு நோக்கி போவது கிழக்கு நோக்கி திரும்பி தெற்கு நோக்கி திரும்பும் அந்த யூட்டர்ன். வடக்கு நோக்கி போவது கிழக்கு நோக்கி திரும்பி தெற்கு நோக்கி திரும்பி யூட்டர்ன் எடுத்து 2ஆம் தேதியே மீண்டும் சென்னைக்கு நேராகவே வரும். அப்போது 30ஆம் தேதி இரவு சென்னைக்கு நேராக வர்றது, 30ஆம் தேதி பிறகும் 1ஆம் தேதி சென்னைக்கு அருகிலேயும் 2ஆம் தேதியும் சென்னைக்கு அருகிலேயும் தான் இருக்கும். அப்போது சென்னைக்கு 2ஆம் தேதி வரை மழை இருக்கிறது. சென்னைக்கு 2ஆம் தேதி வரை மழை இருக்குது. இப்போ இதை நெருங்குவதன் காரணமாக மீண்டும் கடலூர் மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு மழை தொடங்கும். இருந்தாலும் புதுச்சேரியை விட விழுப்புரத்திற்கு சற்று கூடுதலாகவும், விழுப்புரத்தை விட செங்கல்பட்டுக்கு சற்று கூடுதலாகவும், செங்கல்பட்டை விட சென்னை திருவள்ளூருக்கு கூடுதலாகவும் இருக்கும். சென்னையை விட திருவள்ளூருக்கு கூடுதலாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களில் இப்போ இருக்கக்கூடிய தூறல் சாரல் எல்லாமே அப்படியே படிப்படியாக விலகத் தொடங்கும். குளிர் இருக்கும், அந்த குளிரும் விலகிவிடும். காரணம், வடக்கு நோக்கி நகர்ந்திருந்தால் நேரம் விடுபட்டிருக்கும். ஆனால் கிழக்கு நோக்கி விலகி இருக்கிற காரணத்தினால இன்னும் அந்த டைரக்ஷனில் குளிர் வந்து கொண்டிருக்கு சுழற்சிக்குள்ளே. ஆக இந்த நிகழ்வின் காரணமாக டெல்டா மழை கிட்டத்தட்ட நிறைவடைந்து விட்டது எனலாம். நாளை காலை வெயில், மாலையே தெளிவடைஞ்சிரும். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலையே கிழக்கு பக்கம்தான் மேகம் இருக்கும், மேற்கிலிருந்து வெயில் அடிக்கும், மேற்கிலிருந்து வெயில் அடிக்கும், கிழக்கே மேகம் இருக்கும். அப்படித்தான் இருக்கும் இன்றைக்கு மாலையே. வெயிலுன்னா கூட வெளிச்சம் இருக்கும், பிரைட்டாக இருக்கும் மேற்கு பக்கம், அப்படி இருக்கும். அதற்கு வடக்கே மயிலாடுதுறைக்கு வடக்கே தான் கொஞ்சம் விலகுவதற்கு மேகம் தாமதம் அடையும், மழை இருக்காது. இன்றைக்கு படிப்படியாக விலகிடும். அதுவும் இன்றைக்கு இரவு மழையும் கடலூர் மற்றும் புதுச்சேரியில் விலகிடும். அப்போது 1ஆம் தேதி நாளை செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மட்டும் இருக்கும். ராணிப்பேட்டை இருக்கும். அதே போல் உள்ளே கொஞ்சம் திருவண்ணாமலை மாவட்டத்தோட கிழக்கு பகுதிக்கும் இருக்கும், வேலூருக்கும் கொஞ்சம் இருக்கும். ஆந்திர பிரதேசத்தின் தமிழ்நாடு எல்லையோர பகுதிகளுக்கும் கனமழை இருக்குது. இது ஏற்கனவே கடந்து திருவள்ளூர் வழியாக போகும்னு எதிர்பார்த்தது கடக்காமலே கடலில் தான் இருக்க போகுது. இதனால் எதிர்பார்த்த பெரிய பாதிக்கும் மழை இல்லை, அதுவும் மிக தொட்டு நெருங்க போவதும் இல்லை. ஏற்கனவே எதிர்பார்த்தது அது காஞ்சிபுரம் வழியாக திருத்தணி, அடுத்து நம்ம வழித்தடம் எதிர்பார்த்தது தண்டலம் பூந்தமல்லி, அடுத்து வழித்தடம் எதிர்பார்த்தது கரையை தொட்டு கொண்டே. இப்போ கரையும் தொடப்போவதில்லை, கரைக்கு அப்பால் 40 கிலோமீட்டர் தொலைவிலே அது நீடிக்கும். 30ஆம் தேதி இரவு நீடிக்கும், 1ஆம் தேதி நீடிக்கும், 1ஆம் தேதி முழுவதுமே நீடிக்கும், 2ஆம் தேதி பிற்பகல் வரைக்கும் நீடிக்கும். ஆக இது பிறகு யூட்டன் எடுத்த பிறகு தெற்கு நோக்கி திரும்பி அது விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் அருகே வரும் பொழுது அது அங்கேயே காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆகிடும். அங்கேயே சென்னைக்கிட்ட யூட்டன் அடிக்கும் பொழுதே அந்த புயல் பெயரை இழந்துடும். இங்கேயே இழந்திருக்கணும், அது இழந்து விட்டது என்று தான் சொல்ல வேண்டும், இழந்து விட்டது என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு மண்டலமாகத்தான் நகர்கிறது, பெரிய புயல் காற்றே இல்லை. இருந்தாலும் புயல் பெயர் இருந்து கொண்டிருக்கிறது.
அது நிச்சயமாக அது Chennai க்கு அருகே போகும்பொழுது செயலிழக்கும் பொழுது முற்றிலுமாக அதோட பெயரை இழக்கும். கண்டிப்பாக Chennai க்கு அருகே யூட்டன் போடும்போது இழந்துடும். அதுக்கு பிறகு தெற்கு நோக்கி வந்து விழுப்புரத்திற்கு கிழக்கே அது மேலும் இழக்கும் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்ற அளவில். கடலூருக்கு கிழக்கே வரும்பொழுது அது ஒரு குறைந்த அழுத்த தாழ்வு பகுதியாக, வெல்மார்க் லோ ப்ரெஷராக, அதாவது ஒரு நன்கமைந்த தாழ்வு பகுதியாக உருவாக்கி செயலிழந்துடும். அப்போ நன்கமைந்த தாழ்வு பகுதியாக செயலிழந்து அது மேலும் தெற்கு நோக்கி மயிலாடுதுறை மற்றும் கடலூர் மாவட்டம், அதே போல் டெல்டா மாவட்டங்களுக்கு கரைக்கு அப்பால் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக செயலிழந்துடும். காற்றழுத்த தாழ்வு பகுதியாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்களை அடைத்து கொண்டு, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை அடைத்து கொண்டு பெரிய பரப்பிலே அப்படியே கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் ஊடாக அரபிக்கடல் நோக்கி நகரும். இதனால் 3ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை நாம் எதிர்பார்த்த மழை இந்த நிகழ்வு வழங்கப் போகிறது. ஒரு நிகழ்வு உருவாகி செயலிழந்தால் அடுத்த நிகழ்வு உருவாகும் என்பது நம்முடைய கணிப்பு. ஆனால் இந்த நிகழ்வு செயலிழக்காமலே யூட்டேன் அடித்து அதற்கு 2 நாளை எடுத்துக்கொண்டு அடுத்த நிகழ்வாகவே திரும்பி வருகிறது என்று தான் அர்த்தம். ஆக இதுவே நல்ல மழை பொழிவை தரப்போகிறது. இப்போது Chennai க்கு எப்படிப்பட்ட மழை, அச்சுறுத்தும் மழையா பாதிக்கும் மழையா அப்படின்னு கேட்டிங்கன்னா பாதிக்கும் மழை இல்லை என்று தான் சொல்லணும். அச்சுறுத்தும் மழை தான் சொல்லணும். காற்று லேசாக இருக்கும், அச்சப்பட வேண்டாம். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அப்படி தான் இருந்துச்சு, மயிலாடுதுறையிலையும் அப்படித்தான் இருந்துச்சு, காரைக்கால்லையும் அப்படித்தான் இருந்தது. அதுபோல் இருக்கும் அங்கேயும். ஆக அச்சுறுத்தும் மழை 25எல்லாம் பெய்யாது, வாய்ப்பில்லை. 15ஓ 20ஓ தான் இருக்கும். 15 20 ஏற்கனவே நமக்கு பெய்திருக்கு. ஏற்கனவே பல மழைகள் பல நிகழ்வுகள் கொடுத்துருக்கு, பாதிப்பே இல்லை. அந்த மாதிரி தான். அந்த மழையும் எங்கே இருக்கும்? பூந்தமல்லியிலையோ தண்டலத்திலையோ இருக்காது பெருசாக. அது பெரும்பாலும் மவுண்ட் ரோடுக்கு கிழக்கே உள்ள பகுதிகள் தான். அதாவது திருவள்ளூர் மாவட்டத்தோட கடலோர பகுதிகள், கும்மிடி பூண்டிக்கு கிழக்கே தான் பெரும்பாலும் மழை பதிவாகும். அதாவது பழவேற்காடு, எண்ணூர், காசிமேடு, துறைமுகம், பட்டினப்பாக்கம், மெரினா, திருவான்மியூர், அப்படியே பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகர், திருவான்மியூர், கேளம்பாக்கம், அப்படியே விஜிபி, மாமல்லபுரம், இந்த பகுதிகளில் கடலோரத்தில் தான் இந்த மழை அதிகமாக பதிவாகும். அந்த 15-20 சென்டிமீட்டரும் கடலோரம் தான் பதிவாகும். Chennai மாநகரத்திற்கு கிழக்கு பகுதியில் பதிவாகும். மேற்கு பகுதியிலையும் இருக்கும், 5-6 சென்டிமீட்டருக்குள்ள தான் இருக்கும், பெருசாக இருக்காது. இன்னும் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்தோட உள்பகுதியிலையும் இருக்கும் மழை, ஒரு 5-6 சென்டிமீட்டர் உள்ளே இருக்கும். ஆனால் அது ராணிப்பேட்டை மாவட்டம், வேலூர் மாவட்டத்தில் ஒரு 3, 4, 5க்குள் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். அது திருவண்ணாமலை மாவட்டத்தோட பகுதியிலையும் ஒரு 3, 4, 5க்குள் இருக்கும். இந்த நிகழ்வு செயலிழந்து திரும்பிய பிறகு தான் மழையை பரவலாக எல்லா மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இப்போ குளிர் வந்து கொண்டிருக்கு. ஏன் சார் இந்த குளிரை ஏன் சார் கணிக்க தவறிவிட்டீர்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்ன நடந்தது என்று நீங்கள் யோகித்து பார்க்கணும். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு தெற்கிலிருந்து ஆஸ்திரேலியாவிலிருந்து வெப்ப நீராவி புயலுக்கு வருகிறது.
அப்புறம் இலங்கைக்கு தெற்கு புறம் இருந்து அப்படியே கன்னியாகுமரி வழியாக போன ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி லட்சத்தீவில் நீடித்து கொண்டிருந்தது. நீங்கள் அறிவீர்கள், ரொம்ப நாளாக நீடித்து கொண்டிருந்தது. அங்கே லட்சத்தீவை விட்டு மேற்கேயும் போய்விட்டது. அந்த நிகழ்வு தான் இமயமலை உள்ள காற்றை தன் பக்கம் கட்டுப்படுத்தி ஈர்த்து வைத்து கொண்டிருந்தது. ஏற்கனவே அது குமரிக்கடலில் இருந்த பொழுது இமயமலை காற்றை சென்னை வழியாக ஈர்த்தது. சென்னையெல்லாம் டெல்டாவெல்லாம் குளிராக இருந்தது. கன்னியாகுமரி வழியாக அது போன பொழுது அந்த நிகழ்வு குளிரலையை தன் பக்கம் எடுத்துக்கொண்டே போய் இமயமலை குளிரலையை அரபிக்கடல் வழியாக பாகிஸ்தான் எல்லையோரம் வழியாக ஈர்த்து கொண்டு போனது. இமயமலை குளிரலை இங்கே வராமல் இருந்தது. கடந்த இலங்கையின் புயல் தாக்கி கொண்டிருந்த பொழுது, இலங்கையில் புயல் தாக்கி கொண்டிருந்த பொழுது குளிரலை வரவில்லை. குளிரலை வந்தது, போதுமான அளவு வந்தது, அளவாக வந்தது. நீராவியே நீராக மாற்றும் அளவிற்கு அளவாக வந்தது. குளிரலை வந்து நீராவியே நீராக மாற்றியது. ஆனால் தமிழ்நாடு கடையை நெருங்கும் பொழுது, வட இலங்கையை நெருங்கும் பொழுது என்னாச்சுன்னா, அரபிக்கடலில் இருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இந்த தாழ்வு பகுதி பிடிச்சி இழுத்து அதை செயலிழக்க வைத்து விட்டது. செயலிழந்தோடனே அங்கே இருந்த குளிர்காற்று என்னாச்சு, அது கட்டுப்பாட்டில் இருந்த குளிர்காற்று நேரடியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழியாக தமிழ்நாட்டின் உள் மாவட்டம் வழியாக இந்த நிகழ்வுக்குள் வந்து கலந்து விட்டது. அப்போ என்னாகும்? ஏற்கனவே அறிவித்தது போல தான் 50-50 இருந்தால் தான் மழை. நீராவியே நீராக மாற்றணும்னா எவ்வளவு குளிர்காற்று வேணுமோ அவ்வளவு இருந்தால் தான் அது நீராக மாறும். நீராவி குறைவாக, நீராவி இருக்கும் பொழுது அதிகமான குளிர்காற்று போனால் நீராவி நீராக மாறாமல் அதுவும் குளிர்ந்து குளிர்காற்றாக போய்விடும். ஆக மழையாக கீழே இறங்காது. ஆக குளிர்ந்து போய்விட்டது தமிழ்நாடு என்று தான் சொல்லணும். ஆக எதிர்பார்த்த பாதிக்கும் மழை விலகியது. எதிர்பார்த்த பாதிக்கும் மழை விலகியதனால் சிறு சிறு அசம்பாவித சம்பவங்களுடன் பெரிய பாதிப்பு இல்லாமல் நிகழ்வடைந்தது. அங்கங்கே வீடு விழுந்தது, சில பாதிப்புகள் இருந்தது, நெற்பயிர்கள் மூழ்கி இருக்கிறது. இந்த பாதிப்போடு அதுவும் கடலோர மாவட்டங்கள், வேதாரண்யம் பகுதி, தலைஞாயிறு பகுதி, அதாவது நாகப்பட்டினம், இதெல்லாம் கொஞ்சம் பாதிப்பு, நெற்பயிர்கள் பாதிப்படைந்திருக்கிறது. இதோடு போனது, தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது என்று மகிழ்ச்சி கொள்ள வேண்டுமே தவிர ஏன் வெள்ளம் வரவில்லை என்று இப்பொழுது நாம் கேட்டால், உள் மாவட்டங்களுக்கு மழை இருக்கிறது, இங்கே பாதிக்கும் மழை வந்தால்தான் உள்ளே வரும், அது இங்கே பாதிக்காமல் அடுத்து வரப்போகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த நிகழ்வு செயலிழந்து உள்ளே மேற்கு நோக்கி கடந்து போகும் பொழுது இது குளிர்காற்றை ஈர்க்காது. எப்படி ஏன் இருக்காது? சக்தி இழந்து விடுகிறது. இமயமலையிலிருந்து அது ஈர்க்கும் சக்தியை இழக்கும். அதனால் குளிர்காற்றை ஈர்க்காது. இந்த காற்று சுழற்சி அதில் இருக்கக்கூடிய வெப்ப நீராவியை, அதில் இருக்கக்கூடிய காற்றை என்னாகும், இருக்கக்கூடிய தரை வெப்பத்தாலேயே, தரை குளிர்ச்சியாலேயே அது வெப்ப மழையாக மாற்றும். நல்ல மழை கிடைக்கப் போகிறது, குளிர் அலை தடைபட போகிறது. ஆக 3ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை தமிழ்நாட்டிற்கு பரவலான மழை எல்லா மாவட்டங்களுக்கும் கிடைக்கும், ஓரளவிற்கு நல்ல மழை. ஆனால் அது குளத்தை நிரப்பாது, குளம் நிரம்பும் என்று கற்பனை செய்து கொண்டிருக்க வேண்டாம். நல்ல மழை இருக்குது. அடுத்தது பின்னாடியே வருது. 10ஆம் தேதி அடுத்த நிகழ்வு வந்து கொண்டிருக்கிறது. தாய்லாந்து வளைகுடா, நெருங்கி கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக அதுவும் 10ஆம் தேதி இங்கே நெருங்கிவிடும். தாய்லாந்து வளைகுடா மற்றும் அந்தமான் வந்து அதுவும் ஒரு தாழ்வு நிலையாகவோ அல்லது வெல்மார்க் லோ ப்ரெஷராகவோ தாழ்வு பகுதியாகவோ ஒரு சிறு நிகழ்வாக தமிழ்நாடு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் நல்ல மழை தரும். இப்படி கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி 4 நிகழ்வு இருக்குது. கிறிஸ்துமஸுக்கு பின்னாடி ஒரு நிகழ்வு டிசம்பரில், ஜனவரியில் 3 நிகழ்வு இருக்குது. இதை திரும்ப திரும்ப சொல்கிறேன், நினைவு கொள்ளுங்கள். நாம் அறிவிக்கப்பட்ட நாட்களிலே அந்த மாதங்களிலே இருக்கக்கூடிய மழைப்பொழிவு உங்களுடைய ஏரி குளங்களை நிரப்பும். நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும், பொறுமை வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய சென்னை மழை பாதிக்காது. கடலோரம் இருக்கும், அளவாக இருக்கும், அச்சுறுத்தல் இருக்கும், லேசான காற்று இருக்கும். நெருங்கி வரும் பொழுது மழையும் காற்றுடன் இருக்கும். பெரிதாக ஒரு எந்தவித பாதிப்பையும் கொடுக்காது, அச்சுறுத்தலோடு போய்விடும் என்பதை யூடர்ன் போட்டு திரும்பி வந்து மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதையும் நிறைவு செய்கிறேன் இறுதியில் சொல்லி நன்றி.
ஏய், எதுக்குடி 28,000 செலவு பண்ணிருக்க?
ஏன்னா it's my choice. It's my choice. It's my choice. My choice.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.